இன்னைக்கு உலகம் ஃபுல்லாகவே ஒரு மிகப்பெரிய கொண்டாட்டத்துக்கு தயாராகிட்டு இருக்கு. அதுதான் கிறிஸ்மஸ். உலகத்தில் பல கோடி மக்கள் இதை கொண்டாடுறாங்க. ஆனால் முஸ்லீமாகிய நாம இதை ஏன் கொண்டாடுறதில்ல? ஈசா அலைஹி வஸல்லம், அதாவது இயேசு அப்படின்னு சொல்கிற அவர்கள் உண்மையிலேயே எப்படி பிறந்தாங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? குர்ஆன் சொல்லும் அந்த அற்புதமான வரலாற்றையும் நாம ஏன் கிறிஸ்மஸ் கொண்டாடுறதில்ல அப்படின்ற காரணத்தையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஈசா அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பிறப்பு ஒரு சாதாரண பிறப்பு கிடையாது. அது ஒரு மாபெரும் அற்புதம். அன்னை மரியம் அலைஹி வஸல்லம் அவங்க மக்களிடத்திலிருந்து ஒதுங்கி கிழக்கு திசையில ஒரு இடத்துல தனிமையா இறைவனை வணங்கிட்டு இருந்தாங்க. அப்போ அவங்களுக்கு முன்னாடி ஒரு மனித வடிவில் வானவர் ஜிப்ரில் அலைஹி வஸல்லம் அவங்க தோன்றாங்க. அவங்கள பார்த்த உடனே அன்னை மரியம் அலைஹி வஸல்லம் அவங்க பயந்து போய் நிற்கிறாங்க. அதுக்கு வானவர் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து உங்களுடைய இறைவனின் தூதன், உங்களுக்கு ஒரு பரிசுத்தமான மகனை பரிசளிக்கவே நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு மரியம் அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு ஆண் கூட தீண்டாத நிலையில எனக்கு எப்படி குழந்தை பிறக்கும் அப்படின்னு கேக்குறாங்க. இது எனக்கு மிகவும் சுலபமானதே, மனிதர்களுக்கு ஒரு அத்தாட்சியாகவும் நம்ம கிட்ட இருந்து ஒரு ரஹ்மத்தாகவும் நாம் அவரை ஆக்கியிருக்கோம் அப்படின்னு உன்னுடைய இறைவன் கூறுகிறான் அப்படின்னு சொல்லி பதிலளிக்கிறார் வானவர் ஜிப்ரில் அலைஹி வஸல்லம். அதுக்கப்புறம் மரியம் அலைஹி வஸல்லம் அவங்களும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க ரொம்ப தொலைவில் நடந்து போகிறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து கடுமையான பிரசவ வலி வந்துடுது. அவங்களால தாங்கிக் கொள்ளவே முடியல. அப்போ அவங்க அங்கே இருக்கிற ஒரு பேரிச்ச மரத்துக்கிட்ட போய் அவங்க சாயிறாங்க. அப்போ அவங்களால தாங்க முடியாத ஒரு பிரசவ வலியினால அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இதுக்கு முன்னாடியே நான் இறந்து போயிருக்க கூடாது அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஜிப்ரில் அலைஹி வஸல்லம் அவங்க தோன்றி என்ன சொல்கிறாங்கன்னா, மரியமே நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்களுக்காக தான் அல்லாஹ் வந்து இந்த ஆற்றை உண்டாக்கி இருக்கிறான். இதில் வர நீரை நீங்கள் குடிச்சிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த பேரிச்ச மரத்தோட கிளையை நீங்கள் ஆட்டினீங்கன்னா அதில் விழ பழத்தை நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் அந்த பேரிச்ச பழமும் சாப்பிட்டுட்டு தண்ணீரும் குடிச்சிட்டு கொஞ்சம் அவங்க இது பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து குழந்தை பிறக்குது. அந்த குழந்தையை தூக்கிட்டு அவங்களுடைய சமூகத்தார்கிட்ட அவங்க போகிறாங்க. அப்போ அவங்க சமூகத்தார் எல்லாருமே மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள வந்து சூழ்ந்துடுறாங்க. என்ன காரியம் செஞ்சிட்டீங்க, இது என்ன ஒரு மிகப்பெரிய விஷயம், உங்களுடைய தந்தை எவ்வளவு நல்லவராக இருந்தார், உங்களுடைய தாயும் வந்து ஒரு நடத்தை கெட்டவளாக இருக்கவில்லை, அப்படி இருக்கும்போது உங்ககிட்ட இவ்வளோ பெரிய விஷயம் எப்படி வந்தது? அதாவது ஈசா அலைஹிஸ்ஸலாம் பார்த்து அவங்க கொஷின் பண்றாங்க, இந்த குழந்தை எப்படி வந்தது அப்படின்னு கொஷின் பண்றாங்க. ஆனால் அல்லாஹ் கிட்ட இருந்து வந்த கட்டளை என்னன்னா, மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கிட்ட எந்த ஒரு மனுஷன் வந்து பேசினாலும் அவங்க கிட்ட அவங்க பேசவே கூடாது, பேசாம இருந்து நான் நோன்பு வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க பேசாமலேயே சைகளே அவங்களுடைய குழந்தைய அவங்க காமிக்கிறாங்க. அதுக்கு அந்த மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க தொட்டில இருக்கோம் அந்த குழந்தைகிட்ட நாங்க எப்படி பேச முடியும் அப்படின்னு அவங்க கேக்குறாங்க. அதுக்கப்புறம் உடனே ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க பேச தொடங்குறாங்க. அதுவும் அவங்க அப்போ குழந்தையா இருந்தாங்க, பிறந்த குழந்தை. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நிச்சயமாக நான் அல்லாஹ்வின் அடியான், அவன் எனக்கு வேதத்தை கொடுத்தான், இன்னும் என்னை நபியாக ஆக்கினான் அப்படின்னு அவர் சொல்றாரு. பிறந்த உடனே ஒரு குழந்தையா அவர் பேசுறாரு. இப்படி பிறக்கும் போதே தான் ஒரு இறைவனின் அடியான் அப்படின்னு அவர் உலகுக்கு தெளிவுபடுத்தினார் அவர். இப்போ நெக்ஸ்ட் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய பிறந்த நாளை நாம ஏன் கொண்டாடக்கூடாது? இங்க தான் கொள்கை வருது. கிறிஸ்துவர்கள் வந்து இயேசுவை கடவுளின் மகன் அப்படின்னு நம்பி கிறிஸ்துமஸை வந்து கொண்டாடுறாங்க. அதாவது கடவுளின் மகன் பிறந்த நாள் அப்படின்னு சொல்லி கொண்டாடுறாங்க. ஆனா குர்ஆன் என்ன சொல்லுது? ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு இறை தூதர். அல்லாஹுக்கு மகன் தேவை கிடையவே கிடையாது. அல்லாஹ் யாரையும் பெறவும் இல்லை, எவராலும் பெறப்படவும் இல்லை அப்படின்றது சூரா இக்லாஸ்ல தெள்ள தெளிவா இருக்குது. அவன் மகன்னு சொல்லி கொண்டாடுற ஒரு விஷயத்துல தூதர்னு நம்புற நாம கலந்துக்கிறது நம்ம அடிப்படை கொள்கைக்கே இது முரணா இருக்குது. இப்போ நம்ம எல்லாம் நிறைய பேர் நினைப்போம், சும்மா ஒரு விஷ் தானே, மேரி கிறிஸ்மஸ் சொன்னா என்ன ஆக போகுது அப்படின்னு. ஆனா கிறிஸ்மஸ் அப்படின்ற வார்த்தையே கிறிஸ்துவின் பிறப்பு வழிபாடு அப்படின்றது அர்த்தமாயிருது. ஒரு முஸ்லீமா நாம அதை சொல்லும் போது அவங்களுடைய அந்த நம்பிக்கையை நாமளும் வேலிடேட் பண்றோம் அப்படின்ற அர்த்தம் வந்துருது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தெள்ள தெளிவா நம்மளை எச்சரிச்சிருக்காங்க. யாரு ஒரு சமுதாயத்திற்கு ஒப்பாக நடக்கிறாங்களோ அவங்க அவங்களையே சார்ந்தவர் அவர் அப்படின்னு சொல்லி எச்சரிச்சிருக்காங்க. ஸோ இதுல இருந்தே நம்ம புரிஞ்சுக்கணும், நம்மளுடைய கொள்கையை எக்காரணத்திற்காகவும் நம்ம விட்டு கொடுக்கவே கூடாது அப்படின்னு. ஸோ சகோதர சகோதரிகளை, நம்ம ஈசா அலைஹி வஸல்லம் அவங்கள மதிக்கிறோம், நேசிக்கிறோம். ஆனால் அவர் காட்டிய அந்த ஓரிரை கொள்கையிலிருந்து நம்ம விலகவே கூடாது. மற்ற மத நண்பர்களோட நம்ம அன்பா இருப்போம், அவங்களுக்கு உதவி செய்வோம். ஆனால் கொள்கைன்னு வரும்போது ஒரு முஸ்லீமா நம்ம உறுதியா இருக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்றத நான் நம்புறேன். ஜஸாக்கல்லாஹு கைரன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.